வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Raja Botany period. இப்போ நம்ம நேற்று, அதாவது போன வீடியோவில் LS of an ovule, types of ovule, LS of an ovule, types of ovule, இந்த ரெண்டும் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா megasporogenesis. Megasporogenesis sir, micro mega இந்த மாதிரி அது அந்த வார்த்தைகளை வச்சு நமக்கு ஒரு இது வரும். மெகா அப்படின்னா ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். ஸ்போரோஜெனிசிஸ், ஜெனிசிஸ்னா ஃபார்மேஷன், ஸ்போர்ஸு, இந்த மாதிரி ஒரு ஓவராலாக ஒரு சின்ன ஐடியா வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மெகா அப்போ ஃபஸ்ட்டு இதை நான் ஒரு 5 பாயிண்டாக சுருக்கிறேன். இந்த மெகா ஸ்போரோஜெனிசிஸை ஒரு 5 பாயிண்ட்ஸாக பார்க்கலாம். சரி, அப்போ மெகா ஸ்போரோஜெனிசிஸ்னால் என்ன ஃபஸ்ட்டு அது பார்க்கணும்ல. மெகா ஸ்போரோஜெனிசிஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணும். அப்படின்னா இங்கே பாருங்க, எம்எம்சி. அது என்னங்க MMC? Megaspore mother cell. Megaspore mother செல்ல இருந்து மெகாஸ்போர் ஃபீமேல் கேமிட்டோஃபைட், அந்த இது ஃபார்மேஷன் ஆகணும், ஃபீமேல் கேமிட், அதை நோக்கி பயணம் பண்ணுறது தான் இது. சரி, இந்த ப்ராசஸ் எப்படி வச்சுக்கலாம்? இப்படி வச்சுக்கலாமா? மெகா ஸ்போர் மதர் செல்ல இருந்து மெகாஸ்போர் ஃபார்மேஷன் நடக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு பேரு mega sporogenesis. Mega sporogenesis. ஓகேயா? அப்ப சார் இது எப்படி சார் நடக்க போகுது? ஓவியலுக்குள்ளதான் நடக்க போகுது. ஓவியல்ல என்னென்ன பார்ட்ஸ் இருக்குங்கிறது நமக்கு அடுத்தபடியாக தெரியும், சொல்லியாச்சு. சரியா? Funicle, body, micropyle, chalaza, outer integument, inner integument, நடுவில் இருக்குது நியூசெல்லஸ் அப்படின்னு இப்போ சொல்லியிருப்போம். நியூசெல்லஸ் அது வந்து என்னது? ஆக்சுவலாக நியூட்ரிட்டிவ் டிஷ்யூ. நியூட்ரிட்டிவ் டிஷ்யூனா வளர்ற இதுக்கு உணவுப் பொருளை கொடுக்கறது, சப்ளை பண்ணுறது, அதுதான் நியூட்ரிட்டிவ் டிஷ்யூங்கிறது. சரிங்களா? அந்த நியூசெல்லஸில் டெனிநியூசலேட், கிராசிநியூசலேட் இதெல்லாம் நம்ம ஒரு சிங்கிள் ஹைப்போடெர்மிஸ் உள்ள உள்ள அந்த இது வந்து சப் ஹைப்போடெர்மல் செல்ஸ் வந்து தப்பிட்ட மாதிரி மாறி இருக்கும், இன்னும் மாறி இருக்கும், அதுக்கு பேர் எண்டோத்தீலியம் இப்படிலாம் படித்தாச்சு. இதில் அந்த நியூசெல்லஸில் ஒரு ஹைப்போடெர்மல் செல்ஸ் மட்டும் கொஞ்சம் என்லார்ஜ் ஆகுது. என்லார்ஜ் ஆகிட்டு அது எப்படி வேலை பார்க்குதான்? Function as archisporium, archaeology, architect இப்படிலாம் சொன்னால் ஆர்கினா முன்னாடி முன்னாடி, அதுதான் பிரைமரி, அதுதான் ஒரு மெகாஸ்போரை ஃபார்ம் பண்ணுறதுக்குரிய பிரைமரியான செல்லுன்னு அர்த்தம். சரியா? ஆர்கிஸ்போரியம் அப்படிங்கிறது. சரியா? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? மெகாஸ்போர் மதர் செல்லேருந்து மெகாஸ்போர் வந்தால் மெகாஸ்போரோஜெனிசிஸ்.
ஓவியலுக்குள்ள உள்ள நியூசெல்லஸில் உள்ள ஒரு ஹைப்போடெர்மல் செல்ஸ் வந்து கொஞ்சம் என்லார்ஜ் ஆகி அது வந்து எப்படி ஃபங்க்ஷன் வேலை பார்க்குதான்? ஆர்கிஸ்போரியமாக வேலை பார்க்குதான். சரியா? இப்போ ஒரு சில பிளான்ட்ஸில் இந்த ஆர்கிஸ்போரியம் இருக்கு இல்லையா, இந்த ஆர்கிஸ்போரியமே டைரக்டாக எப்படி மாறிடுதுங்கிறாங்க? எம்எம்சி மெகாஸ்போர் மதர் செல்லாக மாறிடுது. அப்போ மற்ற இதில் எப்படிங்க? மற்ற இதில் எப்படிங்க? எதுலையா ஒன்று ரெண்டுலாம் எப்படிங்க? மிச்ச இதில் எப்படிங்க நடக்குது? மிச்ச இதில் இந்த ஆர்கிஸ்போரியம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆர்கிஸ்போரியம் டிவிஷன் நடக்குது. ஒரு செல்லு ரெண்டு செல்லாக மாறுது. சரியா? இந்த மேலே வெளிப்புறத்தில் உள்ளது outer primary parietal cell, outer primary parietal cell. உள்ள உள்ளது inner sporogenous cell, inner sporogenous cell. இதுலேயும் அடுத்த பாயிண்ட் சொல்றான். இந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் செல் வந்து inner primary sporogenous cell acts and function as megaspore mother cell. அது என்னங்க ஆக்டர்ஸ் ஃபங்க்ஷன்? அதுவே அதற்குரிய வேலையை பார்க்குது. எது? இந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் செல்லு ஏதா மாறிடுது, எதா வேலை பார்க்குது? மெகாஸ்போர் மதர் செல்லாம் வேலை பார்க்குதான். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இங்கே வந்து டிவிஷன் நடக்கும். அவுட்டர் பிரைமரி பரைட்டல் செல்லு பெரிக்ளைன்லாம் ஆன்டிக்ளைன்லாம் டிவிஷன் நடந்து அதை வந்து கொஞ்சம் அந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் எல்லாம் சென்டரில் இம்பார்ட்டன்ட் பண்ணி பாதுகாத்து வச்சுக்கோ. சரியா? இப்படி இந்த ஒரு சில டைம்ல இந்த இன்னர் பிரைமரி ஸ்போரோஜினஸ் செல் வந்து மெகாஸ்போர் மதர் செல்லாம் ஆக்ட் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டோம். சரி, நம்ம என்ன சொன்னோம்? ஒரு சில இதில் இந்த inner primary sporogenous cell act as a megaspore mother cell. ஒரு சில இதில் ஆர்கிஸ்போரியமே டைரக்டாக act as a megaspore mother. ஒரு ஆர்கிஸ்போரியம் செல்லு அப்படியே மெகாஸ்போர் மதர் செல்லாக மாறிடுது. அப்படி இல்லைன்னா ஆர்கிஸ்போரியம் செல்லை ரெண்டாக உடஞ்சி மேலே அவுட்டர் பிரைமரி பரைட்டல் செல்லாக மாறி கீழே இன்னர் ஸ்போரோஜினஸ் செல்லாக மாறி இந்த அவுட்டர் பிரைமரி செல் மேலே டிவிஷனில் நடந்து அதை பாதுகாத்துட்டு இந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் செல் வந்து மெகாஸ்போர் மதர் செல்லாக ஆக்ட் பண்ணுதுன்ட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த இன்னர் பிரைமரி ஸ்போரோஜினஸ் செல் என்ன டிவிஷன் நடக்குது? Meiotic cell division. இது ரொம்ப முக்கியம். மியாட்டிக் செல் டிவிஷன் நடந்தால் நமக்கு எத்தனை கிடைக்கும்? 4 செல் கிடைக்கும். 4 ஹாப்ளாய்ட் செல்ஸ். மியாட்டிக்னாலே என்ன அர்த்தம்? Reduction division. மியாசிஸ்னாலே குன்றல் பகுப்பு. அப்போ 4 ஹாப்ளாய்டு மதர் செல் கிடைக்குது. சரியா? 4 டெட்ரட், ஸ்போர் டெட்ரட் ஃபார்மில் கிடைக்குது. இப்போ பாருங்க, megaspore mother cell converted into megaspore. இதை வந்து என்ன சொல்லிட்டேன்? மெகாஸ்போரோஜெனிசிஸ். அது எங்க நியூசெல்லஸ்குள்ள ஒரு ஹைப்போடெர்மல் செல்ஸ் வந்து கொஞ்சம் என்லார்ஜ் ஆகி ஃபங்க்ஷன் ஆர்கிஸ்போரியம். ஆர்கிஸ்போரியம் ஒரு சில நேரத்தில் மெகாஸ்போர் மதர் செல்லாவே மாறிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஆர்கிஸ்போரியம் டிவிஷன் ஆகலாம், ரெண்டு செல்லாக மாறும். மேலே உள்ளது என்னது? பிரைமரி பிரைட்டல் செல். கீழே உள்ளது இன்னர் ஸ்போரோஜினஸ் செல். இந்த இன்னர் ஸ்போரோஜினஸ் செல் கூட மெகாஸ்போர் மதர் செல்லாக ஆக்ட் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இன்னர் பிரைமரி ஸ்போரோஜினஸ் செல் என்ன நடக்குது? மியாசிஸ் நடந்தால் என்ன கிடைக்கும்? ஸ்போர் டெட்ரட். இதுல இந்த இதுதான் ஒரு ஹாப்ளாய்டு மெகாஸ்போர் மதர் செல்லு தான். அடுத்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக போகுது, எதா மாறப்போகுது? எம்பிரியோ சாக்கா மாறப்போகுது. சார் இதுல இந்த நாலுமே மாறிடுமா சார்? 1 2 3 4 இந்த நாலு செல்லும் சேர்ந்து எம்பிரியோ சாக்கா மாறுமா அப்படின்னா, அப்படி நாலு செல்லும் சேர்ந்து மாறுச்சுன்னா சார் 1னா என்ன? மோனோ, 2னா பை, 3னா ட்ரை, 4னா டெட்ரா. போட அந்த வார்த்தையை தூக்கி மோனோஸ்போரிக். இந்த மூணுல ஏதோ ஒரு செல்லு மட்டும்தான் எதா மாறுது? எம்பிரியோ சாக்கா மாறுது. மிச்சம் 3 வந்து டிஸ்இன்டகிரேட் ஆயிடுது. சரியா? அந்த இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன? பாலிகோணம். இல்லைங்க, ரெண்டு மட்டும், இந்த ரெண்டு செல்லு மட்டும் எம்பிரியோ சாக்கா மாறுதுங்க அப்படின்னா பைஸ்போரிக். நாலுமே மாறிடுச்சா, நாலு சேர்ந்து ஒரு எம்பிரியோ சாக்கா மாறிடுச்சா அப்படின்னா அது டெட்ராஸ்போரிக். இப்போ நான் எதை பேஸ் பண்ணி பிரிச்சிருக்கேன்? எப்பயுமே ஒரு காரணம் இல்லாமல் பிரிக்க முடியுமா? எதை பேஸ் பண்ணியிருக்கோம்? எத்தனை இந்த நாலு ஹேப்ளாய்ட் செல்ல எத்தனை செல், எந்த செல் எம்பிரியோ சாக்கா மாறப்போகுது அப்படிங்கிறத வச்சு பிரிச்சிருக்கோம். எப்படி பிரிச்சிருக்கோம்? மோனோஸ்போரிக். மோனோஸ்போரிக்னா ஒரு செல் வந்து எம்பிரியோ சாக்கா மாறிடுச்சுங்க. பைஸ்போரிக் ரெண்டு செல் வந்து எம்பிரியோ சாக்கா மாறிடுச்சுங்க. டெட்ரா நாலுமே எம்பிரியோ சாக்கா மாறிடுச்சு. ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் கொடுக்கணும், முக்கியம் அதுதான். Monosporic example Polygonum, bisporic example Allium, tetrasporic example Peperomia, tetrasporic example Peperomia. So MP member of parliament மாதிரி எம் பி பிஏ, எம்பிக்கு ஒரு பிஏ இருப்பார். சரியா? அது டிபி, இப்படி சிம்பிளாக ஒரு ஐடியா நான் வச்சுக்கிறதுக்காக, அவ்வளோதான். சரியா? மோனோஸ்போரிக் பாலிகோணம். அந்த பாலிகோணத்தையே இந்த மோனோஸ்போரிக் டெவலப்மெண்ட்டை என்ன டெவலப்மெண்ட் கொடுத்துக்கலாம்னா polygonum type of development of embryosac. இந்த 5 4 பாயிண்ட்டுக்குள்ள எதை அடைக்கிறேன் நான் வந்து மெகா ஸ்போரோஜெனிசிஸை அடைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த எம்பிரியோ இதோட கண்டினியூட்டி என்ன? Development of polygonum type of embryosac. Development of polygonum type of embryosac. Sir embryosac எங்க எப்படி டெவலப் ஆக போகுது? பாலிகோணம். பாலிகோணம்னா என்ன சொன்னோம்? அந்த 4 டெட்ரட்ல ஒரு செல் மட்டும் எம்பிரியோசாக்கா மாறுச்சுன்னா அதுதான் வந்து என்னது? பாலிகோணம் டைப் டெவலப்மெண்ட்டுன்னு சொன்னோம். இப்போ இந்த ஓவரியில் இப்படி இருக்கா, பாடியில் இந்த மாதிரி போட்டுப்போமா? அவுட்டர் இன்டெகுமெண்ட், அதுக்கப்புறம் இன்னர் இன்டெகுமெண்ட், அவுட்டர் இன்டெகுமெண்ட், இப்படியே போட்டால் ராஃபே, ஃபியூனிக்குல். இதில் வந்து என்னது? Vascular supply. இந்த இடம் தான் என்ன சொன்னோம்? நியூசெலஸ் சொன்னோம். இந்த இடம் தான் என்ன சொன்னோம்? நியூசெலஸ் சொன்னோம். இதில் ஒன்று தான் வந்து எப்படி மாறுதுன்னா எம்பிரியோ சாக்கா மாறுது. இந்த நியூசெலஸில் ஒரு ஹைப்போடர்மல் செல் ஒரு மட்டும் மாறி ஆர்கிஸ்போரியம் மாறி இப்படியெல்லாம் மாறி எம்பிரியோ சாக்கா மாறுதுன்னு சொன்னோம். இப்போ இதுதான் எம்பிரியோ சாக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக நியூசெலஸ். இந்த எம்பிரியோ சாக் வந்து இது இந்த இடம், இது வந்து இன்வெர்டட் ஓவில், இது வந்து இன்வெர்டட் ஓவில். அப்போ இது வந்து மைக்ரோபைல், இது வந்து சலாசா. இந்த ரெண்டு ரீஜனுக்கு நடுவில் என்ன டெவலப்மெண்ட் ஆகுது? எம்பிரியோ சாக் டெவலப்மெண்ட் ஆகுது. இப்போ இந்த எம்பிரியோ சாக்குக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதெல்லாம் அழிச்சிருங்க, இப்போ இது புரிஞ்சிடும் இல்லையா? எம்பிரியோ சாக் எப்படி டெவலப் ஆகுதுன்னு பார்க்கலாம். அந்த மெகா ஸ்போர், ஒரு ஃபங்க்ஷனல் மெகா ஸ்போர் தான் first cell of female gametophyte. First cell of female gametophyte. இதை நல்லா டெவலப் ஆகிட்டே இருக்கும். சரியா? இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரு நியூக்ளியஸ் இருக்கு, ஒரு உட்கரு இருக்கு. இது வந்து அடுத்து எப்படி மாறும் அப்படின்னா, மைட்டாட்டிக் செல் டிவிஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நியூக்ளியஸாக மாறும். மைட்டாட்டிக் செல் டிவிஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு நியூக்ளியஸாக மாறும், ரெண்டு நியூக்ளியஸாக மாறும், ரெண்டு நியூக்ளியஸாக மாறிடுச்சு. சரியா? இப்போ இந்த இதுக்குள்ள இது வந்து எப்படி மாறிடுச்சு? ரெண்டு நியூக்ளியஸாக மாறிட்டுன்னு வச்சுக்கோங்க.
இது இந்த எம்ப்ரியோ சாக்கோட இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு வேக்யூல், வெற்றிடம். இப்போ இந்த டிவிஷன் நடந்து இது ஒரு நியூக்ளியஸ், இது ஒரு நியூக்ளியஸ், என் அப்படின்னா ஷார்ட் ஃபார்மில் எழுதுறேன். சரியா? இது வந்து வேக்யூல். இந்த வேக்யூல் என்ன பண்ணுதான், இந்த நியூக்ளியஸை டுவர்ட்ஸ் the micropyle, இந்த நியூக்ளியஸை towards the chalaza, towards the chalaza. நம்ம பேசிட்டு இருக்கிறது இன்வெர்டட் ஓவியல் அப்படிங்கிறனால சொல்கிறோம். இது வந்து சலாசாவை நோக்கி போகுது, புஷ் பண்ணுது. இந்த வேக்யூல் அப்படியே ப்ரெஷர் கொடுத்து புஷ் பண்ணுதுன்னு வச்சுக்கோ. அப்போ அடுத்ததில் எப்படி வரும்? சரியா? அடுத்ததில் இப்படி மாற்றிக்கலாமா? அதாவது ஒரு எம்ப்ரியோ சாக்குக்குள்ள, என்ன ஆயிட்டு, இங்கே ஒரு நியூக்ளியஸ், இங்கே ஒரு நியூக்ளியஸ் வந்துட்டு, இது வந்து மைக்ரோபைல் பக்க அதை நோக்கி இருக்கு, இது வந்து சலாசாவை நோக்கி இருக்கு. அதுக்கப்புறம் இதில் ரெண்டு டிவிஷன் நடக்க போகுது. இப்படி ஒரு டிவிஷன், இப்படி ஒரு டிவிஷன், இந்த நியூக்ளியஸ்ல ஒரு டிவிஷன், இந்த நியூக்ளியஸ்ல ஒரு டிவிஷன், அதுக்கப்புறம் இங்கே ஒரு டிவிஷன், இங்கே ஒரு டிவிஷன். அப்போ கடைசியாக எப்படி மாறி இருக்கு? எத்தனை நியூக்ளியஸ் வந்திருக்கு? ரெண்டு டிவிஷன் நடந்தால் இது எத்தனை நியூக்ளியஸ் வந்திருக்கும்? 4 நியூக்ளியஸ் வந்திருக்குமா? 4 செல். சரியா? நான் இப்படி போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. 1 2 3 4ன்னு வச்சுக்கோ. அது மாதிரி இங்கேயும் போடலாம், இங்கேயும் போட்டுக்கலாம். சரியா? இந்த நியூக்ளியஸ் வந்து ரெண்டு டிவிஷன் நடந்ததுனால 1 2 3 4. இதில் 3 மட்டும் சேர்ந்துக்கிறது, இது ஒன்று வெளியே தள்ளிடுது. வெளியேனா வெளியே தள்ளல, சென்டர் நோக்கி போகுது. இந்த நியூக்ளியஸ் எங்கே போயிட்டு? சென்டர் நோக்கி போயிடுச்சு. அது மாதிரி இதில் ஒரு நியூக்ளியஸ் என்ன ஆயிட்டு? சென்டரை நோக்கி வந்துட்டு. இப்போ ஒரு எம்ப்ரியோ சாக்குக்குள்ள மைக்ரோபைல் பக்கத்தில் 3 செல், 3 நியூக்ளியஸ். சலா இது வந்து என்னது? நான் இன்வெர்டட் ஓவியல் தான் சொல்கிறேன்ப்பா. மைக்ரோபைல் பக்கத்தில் 3 செல், இது வந்து சலாசான்னு வச்சுக்கோங்க. இது நேர் சூழ்னா எப்படி வரும்? அப்படியே மாற்றிக்கலாம். சரியா? இதில் இந்த 3க்கு ஒரு பெயர் கொடுக்குறேன், எக் அப்பாரட்டஸ். எக் அப்பாரட்டஸ் என்ன பேர் கொடுத்துட்டேன்? எக் அப்பாரட்டஸ்ன்னு கொடுத்துட்டேன். இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கா, அதனால இதுக்கு வந்து நான் என்ன கொடுத்துட்டேன்? Antipodal, antipodal cells. So antipodal செல்ஸில் எத்தனை செல்ஸ் இருக்குது? 3 இருக்குது. எக் அப்பாரட்டஸில் மொத்தம் 3 இருக்குது. இதை நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறேனே. இதை வந்து எப்படி வச்சுக்கோ, நடுவில் இருக்குது So egg apparatus contains central egg cell, central egg cell surrounded by two synergids, two synergids, two synergids. சரியா? அப்போ எக் apparatus கேட்கலாம் கொஸ்டின். எக் apparatus எங்கே இருக்கு? மைக்ரோபைல் பக்கத்தில் இருக்கு. சென்ட்ரல் என்ன இருக்கு? எக்ஸல் இருக்கு. அதை சுற்றி ரெண்டு சைடில் என்ன இருக்கு? சினர்ஜிட்ஸ் இருக்கு. மேலே அதுக்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு? மூணு செல் இருக்கு, ஆன்டிபோடல்ஸ். அப்போ நடுவில் என்னங்க இருக்கு? இது இந்த டிவிஷன்லாம் நடந்து 8 செல்லாக மாறையில இந்த ஓவியூல் நியூசெலஸ்குள்ள என்ன இருக்கு? இப்படி வந்து நல்ல டெவலப்மெண்ட்டாக நல்ல க்ரோத் ஆகி எம்ப்ரியோசாக் இருக்கு. இதுலேயும் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. சென்டரில் இந்த ரெண்டு நியூக்ளியஸும் தனித்தனியாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு நியூக்ளியஸும் சேர்ந்து ஒரே செல்லு பட் ரெண்டு நியூக்ளியஸ். அதனால இதுக்கு பேர் வந்து polar nucleus or secondary nucleus. Polar nucleus or secondary nucleus. So embryo சாக்ல 7 celled condition but 8 nuclei, 8 nuclei. இதுதான் polygonum type of development of embryo sac. So இன்னொருக்கா சொல்கிறேன், அந்த மெகாஸ்போரில் ஒரு நியூக்ளியஸ் இருந்தது, அது ரெண்டு நியூக்ளியஸாக மாறுச்சு. நடுவில் வேக்குவல் வந்து அப்படியே புஷ்அப்பும் ப்ரெஷரும் கொடுத்து ஒன்றை மேல் நோக்கி தள்ளிச்சு, ஒன்றை கீழ் நோக்கி தள்ளிச்சு, மைக்ரோபைல் நோக்கி, இன்னொன்று வந்து சலாசாவை நோக்கி. இது திரும்ப ரெண்டு டிவிஷன் நடக்குது. அப்போ கீழே 4 நியூக்ளியஸ், மேலே 4 நியூக்ளியஸ். அதில் ஒரு நியூக்ளியஸை கலட்டி விட்டுருச்சு, மேலேயும் கீழேயும் ஒரு நியூக்ளியஸை கலட்டி விட்டுருச்சு. அது ரெண்டும் நடுவில் போய் நிற்குது, எம்படாகி நிற்குது. ரெண்டும் சேர்ந்து ஒரு செல்லாக கூட மாறிக்கிடும். மாறிச்சுன்னா அதை வந்து என்ன சொல்கிறேன், polar nucleus and secondary nucleus சொல்லியாச்சு. இந்த இது மைக்ரோபைல் பக்கத்தில் இருக்கிற அந்த 3 செல்லுக்கு ஒரு பேர் கொடுத்தாச்சு. என்ன பேர் கொடுத்துட்டோம்? எக் அப்பாரட்டஸ்ன்னு கொடுத்தாச்சு. எக்கு அப்பாரட்டஸ்ன்னு கொடுத்தாச்சு. நடுவில் எக்ஸல், சுற்றி சினர்ஜிட்ஸ், மேலே உள்ளதான் ஆன்டிபோடல்ஸ்னு சொல்லியாச்சு. இதுதான் polygonum type of embryo sac. சரியா? ரைட். இப்போ திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். மெகாஸ்போர் மதர் செல்லேருந்து மெகாஸ்போர் வந்தால் மெகாஸ்போரோஜெனிசிஸ். ஒரே ஒரு ஹைப்போடர்மல் செல் மட்டும் ஆக்டஸ் ஆர்கிஸ்போரியம். இந்த ஆர்கிஸ்போரியம் கூட எப்படி மாறிக்கலாம்? ஒரு செல்லாக ஆக்டஸ் அந்த மாதிரி மாறிக்கலாம். அப்படி இல்லைன்னா அது டிவிஷன் நடக்கும். அவுட்டர் அதுக்கப்புறம் outer primary parental, inner sporogenous. Inner sporogenous வந்து மெகாஸ்போர் மதர் செல்லாக இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் 4 டிவிஷன் வந்து டெட்ரட் ஸ்போர் டெட்ரட் ஃபார்ம் ஆகிடும். அதில் ஏதாவது ஒன்று ஃபார்ம் ஒன்று மட்டும் எம்ப்ரியோ சாக்கா மாறிச்சுன்னா மோனோஸ்போரிக், ரெண்டு மாறிச்சுன்னா பைஸ்போரிக், இல்லைங்க நாலுமே மாறிச்சுன்னா டெட்ராஸ்போரிக். இது மெகாஸ்போரோஜெனிசிஸ். இது வந்து மெகா ஸ்போரோஜெனிசிஸ். அதுக்கப்புறம் உள்ளதில் இப்போ நம்ம சொல்லிட்டோம், ஒரு நியூக்ளியஸ் ரெண்டாக மாறி ரெண்டு டிவிஷன் வந்து எட்டாக மாறி ஒன்று, அந்த 8 வந்து கீழே 3 மேலே 3 நடுவில் 2. அதுக்கு வந்து egg apparatus, antipodals, polar nucleus, second nucleus, synergids, இவ்வளோ விஷயத்தையும் சிம்பிளாக பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈஸியான கொஸ்டினே கிடையாது. சரியா புரிஞ்சுக்கணும்னு நம்புகிறேன். வழக்கம் போல் நம்ம எப்பயும் போல் கேட்குறதையும் கேட்டுருவோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும். ஸோ உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாலினேஷன் அதில் பார்க்கலாம். So bye bye, see you once again.